போல சரிகபதசா சாத பகரிசா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மங்காத வரம் தந்து மறவாது எனையாளுகின்ற மாமதுராபுரி சொக்கனே போற்றி போற்றி போற்றி. விண்டலமும் மண்டலமும் எண்டி செய்யடங்களும் விளங்கும் நீதி மார்க்கம் எடுப்பேன்.
விண்டலமும் மண்டலமும் எண்டி தங்கிலிதி விலங்கிலிதி மட்டம் எடுப்பேன்.
விண்டலமும் மண்டலமும் எண்டி செய்யடங்களும் விளங்கும் நீதி மார்க்கம் எடுப்பேன். நல்ல வேத விதிப்படி தானே நடப்போரை மேல் உலகம் விடுப்பேன்.
வேதம் விதிப்படி தானே நடப்போரை மேலுலகம் விடுப்பேன்.
நெறிவிட்ட துட்டர்களை கட்டி வந்து நரகத்தினிலே விடுப்பேன்.
விட்ட துட்டர்களை கட்டி வந்து நரகத்தினிலே விடுப்பேன்.
நெறிவிட்ட துட்டர்களை கட்டி வந்து நரகத்தினிலே விடுப்பேன்.
துட்டர்களை கட்டி வந்து நரகத்திலேயே விடுப்பேன்.
உயிர் வேதனை மிகவும் கொடுப்பேன்.
உருவத்தை கொடுப்பேன்.
துண்டாய் வெட்டி வெட்டி உடல் கெடுப்பேன்.
வெட்டி வெட்டி உடல் எடுப்பேன்.
இன்னும் மேலும் மேலும் பாவிகளை காலக்கோரமாக்கி வேறாக்கினை செய்ய தொடுப்பேன். நாடும் இரு நாளும் செய்யாளுகிற பாலர்களை நான் ஒருவனாக எனையே
நாளுமே ஆடுகின்ற ஆடுகின்ற பாதர்களை நான் இருப்ப நான் இணையே.
நக்கச்சடை கடவுள் தெற்கு திசை கரசனத்தி கொடுத்தபடியே
நக்கத்தி நக்கரவளுக்கு தரை கடவுளுக்கு தடுத்தபடியே.
தேடுபவமான செயலேதுதொரு வானநிலை தேர்விகு நீதிமுறையே
ஏடமுறை யானைகின்ற யானைகின்ற ஏடமுறை யானைகளே
செலுத்தி துடித்து பதைத்து படைத்து சிதைத்து தகர்த்தெறியவே.
செழித்து துதைத்து பதைத்து பதைத்து திரைத்து குதித்து படியே.
தேடுபவமான செயலேதுதொரு வானிலை தேறிமிகு நீதிமுறையே
ஏடமுறை யானைகின்ற யானைகின்ற நீதிமுறை
செலுத்தி துடித்து பதைத்து படைத்து சிதைத்து தகர்த்தெறியவே.
தெளித்து துதைத்து பதைத்து பதைத்து திரைத்து குதித்தெறிவே.
நீடு ஒரு சூலமொடு பாசம் எவானகவி நேருமுறையாக எதிரே
ஈடுபடு தூரமடு பார்த்தமனை யானையிலே நீரொருவனானே இணையே.
நீட்டி சுழற்றி உயிர் வீட்டி பிடித்துடலை நீக்கி பிடித்ததனையே.
நெட்டி துரத்தை குடித்து குடித்து நெட்டி குடித்தபடியே.
கோடுபட கோலமிக மேவுபட கோடி மொழி கூடும் எனதானை நெறியே. குத்தி சதத்தை கிழித்து சிரத்தை குறைத்து புதைத்திடுவரே.
குத்தி திறத்தை கிதைத்து குதைத்து குறைத்து கிளை தெரிவே.
குத்தி சதத்தை கிழித்து சிரத்தை குறைத்து புதைத்திடுவரே.
குத்தி தரத்தை கிழித்து குதைத்து குறைத்து குளித்தெறிவே.
சம்போ மகாதேவா சர்வேஸ்வரா, நாடு நாலு செய்யாளுகிற பாலர்களை நான் ஒருவனாக எனையே
நாலு முறை ஆளுகிற ஆளுகிற பாலர்களை நான் ஒருவன் ஆணையனையே.
நக்கச்சதத்தை கிழித்து சிரத்தை குறைத்து புதைத்திடுவரே.
திரத்தை கிழித்து புதைத்து குறைத்து குதித்தெறிவே.
அந்த நக்கச்சடை கடவுள் நக்கச்சடை கடவுள் தெற்கு திசை கரசுனத்தை கொடுத்தபடியே.
கடவுளுக்கு கொடுத்தபடியே.
நக்கச்சடை கடவுள் தெற்கு திசை கரசுனத்தை கொடுத்தபடியே.
கடவுளுக்கு கொடுத்தபடியே.
நீடு ஒரு சூலமுடு பாசம் எவ்வாறுகளை நேருமுறையாக எதிரே.
இருவர் தூரவர வாசமனையாளர்கள் ஏறலுவர் ஆணையினையே.
நீட்டி சுழற்றி உயிர் நீட்டி பிடித்தவளை நீக்கி பிடித்த தலையே.
நீட்டி துரத்தை பிடித்து பிடித்து நீட்டி துரத்தபடியே.
நீட்டி சுழ நீட்டி சுழற்றி உயிர் நீக்கி பிடித்தவளை நீக்கி பிடித்த தலையே.
நீட்டி துரத்தை நீக்கி பிடித்து நீட்டி பிடித்தபடியே.
கோடுமலை கோடமிக தேவமன கோடி மொழி கோடும் எனதானை நெறியே. குத்தி சதத்தை கிழித்து சிரத்தை குறைத்து புதைத்திடுவரே.
குத்தி தரத்தை கிழித்து சிரத்தை குதித்து புதைத்தறிவே.
குத்தி சதத்தை குத்தி சதத்தை குத்தி சதத்தை கிழித்து சிரத்தை குறைத்து புதைத்திடுவரே.
தரத்தை கிழித்து புதைத்து புதைத்து புதைத்தெறிவே.
சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா சர்வேஸ்வரா. ஓம் சிவய நம நம சிவ மசிவய வய நமசி நம சிவய ஓம். ஓம் சிவய நம நம சிவ மசிவய வய நமசி நம சிவய ஓம். ஓம் சிவய நம நம சிவ சிவய வய நமசி நம சிவய ஓம். சர்வேஸ்வரா, நீ பார்த்திருக்கின்றாய்.
அடியேன் பாடுகின்றேன், நீ ஊட்டுவிக்கின்றாய், அடியேன் உண்கின்றேன். நீ ஆட்டுவிக்கின்றாய், அடியேன் ஆடுகின்றேன். பரமேஸ்வரா, இந்த சிறியனையும் என் எதிரே அமர்ந்திருக்கிற என் மாப்பிளமார்களையும் என் அருகே அமர்ந்திருக்கிற என் மாப்பிளமார்களையும் என் தாய்மார்களையும் நாங்கள் அனைவருமே அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் புரிந்தும் புரியாமல் செய்த எல்லா குற்றங்களையும் மன்னித்து எல்லா குறைகளையும் மறந்து எங்கள் அனைவருக்கும் நீ ஆயகலை, அழகு, அறிவு, அதிதானியம், அயராதரம், துணிவு, தனம், பாக்கியம், போகம், போர், வயது, வீரம், விஜயம், சந்தானம், நோயின்மை, புதிதாம் பெருமை என்ற பதினாறு செல்வங்களையும் பதினாறு செல்வங்களையும் வாரி வாரி வழங்குவாய் பரமேஸ்வரா, பரமேஸ்வரி. என் திருவடியே சரணம். காப்பாற்றம்மா, காப்பாற்றையா. நான்கு யுகங்கள், நான்கு யுகங்கள். ஒன்று கலியுகம், ஒன்று கிருதயுகம், ஒன்று திரேதாயுகம், ஒன்று துவாபர யுகம். இதிலே கலியுகம் என்பது நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் வருடங்கள். துவாபர யுகம் என்பது எட்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் வருடங்கள். திரேதாயுகம் என்பது பனிரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடங்கள். கிருதயுகம் என்பது பதினேழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் வருடங்கள். இந்த நான்கும் சேர்ந்ததுதான் ஒரு சதுர்யுகம், நாற்பத்தி மூன்று லட்சத்து இருபதனாயிரம் வருடங்கள். இப்படி உலகம் தோன்றி இருபத்தி எட்டு சதுர்யுகம் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போது நடப்பது இருபத்தி எட்டாவது சதுர்யுகம். நான்கு சதுர்யுகங்கள் கழித்த பிறகு எல்லாம் வல்ல சர்வேஸ்வரன் தன்னுடைய காரியமாகிய தன் தொழிலாகிய சம்ஹாரம் என்ற இந்த அழித்தல் தொழிலை அடியனுக்கு தந்தார். அடியனுக்கு தந்தார். நால்வகை யோனி, ஏழு வகை தோற்றம், எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவவேதங்கள் செய்கின்ற நல்வினை தீவினை என்ற இரண்டு வினைகளுக்கு ஒப்பதாய் அவரவர்கள் உயிர்களை கவர்ந்து அவரவர்கள் செய்துள்ள பாவ புண்ணியங்களுக்கு தக்கபடி நரக சொர்க்கத்தினை தந்து வருகின்றேன். சங்கார கர்த்தனாகிய ஈசன் எனக்கிட்ட கட்டளைப்படி லாலாயவகம், பூவலயம், தாளகம், சட்டகம், அரணைக்குழி, புழுக்குண்டம், அக்னி ஸ்தம்பம், பழுக்க காய்ச்சி இரும்பு ஸ்தம்பம் முதலானவை கொண்டும் சிங்கம், கரடி, பன்றி, சென்னாய் போன்ற பயங்கரமான முகங்களை கொண்டு கிங்கரர்களை சகாயமாக கொண்டும் நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு நரம்புகளுக்குரிய வியாதிகளை கொண்டும், மனிதருக்கு நரம்புகள் நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு, ஒவ்வொரு நரம்புக்கும் ஒரு வியாதி இருக்கு. அந்த நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு நரம்புகளுக்குரிய வியாதிகளை கொண்டும் உயிர்களை கவர்ந்து வருகின்றேன். ஆனால் என் கடமையிலே நான் சற்றேனும் தாறுமாறாக இருப்பேனேயானால் என் தலைக்கு மேலே என் தலைக்கு மேலே மயிர்காம்பினால் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கின்ற வைவஸ்வத மலையானது அருந்து, யார் மயிர்காம்பு? என் தாய் ஆதிபராசக்தியின் மயிர்காம்பினால் கட்டி தொங்கவிடப்படுகின்ற அந்த இந்த வைவஸ்வத மலையானது அருந்து என் தலையிலே வீழ்ந்து என் ஆசனத்திற்கு கீழே தகதகா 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 என்று தகதகாயமாய் அக்னி ஜுவாலை வீசி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த அக்னி ஆற்றினிலே என்னை அமர்த்திவிடும் என்பதற்கு எவ்விதமான ஆட்சேபனை இல்லை. நான்கு திசை, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, திக்குகள் எட்டு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. இந்த எட்டு திசைகளிலே தென் திசைக்கு அதிபதியான். தெற்கு திசையிலே தெற்கு திசைக்கும் நிரு திசை என்கின்ற கன்னி முளைக்கும் இடையிலே இந்த வைவஸ்வத பட்டணம் அமைந்திருக்கின்றது. நூறு யோசனை நீளம், நூறு யோசனை அகலம், நூறு யோசனை உயரம். நிறைய பேசலாம். இன்று என்னால் ஆகக்கூடிய சட்டத்திட்டங்களை கவனிக்க வேண்டும். ஏ கிங்கிலியா வக்ரதுண்டா,
மகாபிரபு நம மகாபிரபு அப்படிதான் இருக்காங்க,
ஏ சித்தநாதா வக்ரதுண்டா, எங்க அவங்க ரெண்டு பேரும் காணா? விக்ரதுண்டே வக்ரசுண்டே உக்ரசண்டே ரெண்டு பேரையும் காணாமே.
எல்லாரும் இருக்காங்க. எல்லாருக்கும் நான் தான்.
எல்லாருக்கும் நீதானா?
ஆமா
இன்னைக்கு மூணு சம்பளம் நீ ஒருத்தன் வாங்குற.
ஆமா,
மேலத்தானி செந்தில் உனக்கு ஒரு வாடகைக்கு கொடுக்கிறாரா?
நிஜம்தான்.
நல்லது. இன்று என்னால் ஆகக்கூடிய சட்ட திட்டங்களை கவனிக்க வேண்டும். அதனால் உலகின் ஆய்வுலை உள்ளது உள்ளபடி சொல்லவல்ல என்னுடைய அருமை மந்திரியார் சித்திரகுப்தரை அழைத்து வா.
ஆகட்டும் பிரபு.
விகிரதண்ட வக்ரதுண்ட விக்கிரதண்ட வித்தகா
விக்கிரண்ட வக்ரண்ட உக்ரண்ட வித்தகா
ஏவுகண்ட மண்டகண்ட வித்தகண்ட வித்தகா
வித்தகண்ட வித்தகண்ட வித்தகா
விகடபுத்திர குருநேத்திர நின்ன விற்று வெங்கதா வீர வீர சூரனோர ஆரவார லிங்கனா
வீர தூரவார ஆனமார வித்தகா
வானலாவி நீளலானவாறு கண்டி தும்பதா
வீணாவியானை கண்ட வித்தகா
வந்து நின்று கொண்ட கொண்ட கைதிரேண்டி ராட்சதா
கண்ட வித்தகா
கொட்டை விட்டதுங்களுற்ற குஞ்சக பிரதத்துவா குற்றமற்ற சித்திரகுப்தரு குறை அழைத்து வா, அழைத்து வா. எங்கே என் அருமை மந்திரியார் சித்திரகுப்தர்?
தேவ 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 தேவராஜனே தர்ம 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 தர்மராஜனே
சுவாமி தேவ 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 தேவனே தேவ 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 யம தர்மராஜனே யம தர்மராஜனே யம தர்மராஜனே.
மகாபிரபு அடியேன் நமஸ்காரம்.
கல்யாண் சித்திரகுப்தா, மங்களம் உண்டாகட்டும். சித்திரகுப்தரே, ஏன் இன்று காலதாமதம்?
மகாபிரபு, என்று சிவபூஜையில் சற்று ஆழ்ந்திருந்தேன். தங்களது ஆக்கினைக்கு உட்பட்ட கிங்கரர்கள் தாங்கள் அழைத்ததாக கூறினார்கள். அதனால் வர வேண்டிய இல்லை.
அதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. சிவபூஜை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியது.
ஆமாம், ஆம் பிரபு.
சுருக்கமா ஓம் சிவாய நமக, இல்லையா ஓம் நம சிவாய. அது ருத்ரஜம் செய்யறவன் அஞ்சையும் அஞ்சு மாதிரி சொல்லுவான். ஓம் சிவய நம நம சிவம சிவய நவய நம சி நம சிவய ஓம்.
ஆமாம்
வசியம், தம்பனம், ஆக்ருஷ்ணம், உச்சாடனம், வித்வேசனம், நிறைய விஷயம் அதுல இருக்கு.
ஆமாம் மகாபிரபு,
சித்திரகுப்தா, நீர் எப்படி பிறந்தீர் என்று உமக்கு தெரியும், எமக்கு தெரியும்.
ஆமாம்,
ஆனால் மக்களுக்கு தெரியாதல்லவா?
நிச்சயமாக.
அந்த விவரத்தை ஒரு நிமிடம் சொல்கின்றேன்.
சொல்லுங்கள்.
ஒரு முறை சித்ரா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, இது ஆனி பௌர்ணமியா? சித்ரா பௌர்ணமி என்று கைலாசத்திலே என் தந்தை பரமேஸ்வரனும் என் தாய் பரமேஸ்வரியும் இருவருமே மன்னாதி மன்னை திரைப்பட மக்கள் திலக எம்ஜிஆர் மாறி நாட்டிய பேரொளி பத்மினி மாறி கால்களிலே செம்பஞ்சு குழம்புகளை பூசிக்கொண்டு நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அப்போது பரமேஸ்வரன் நாட்டியம் ஆடிக்கொண்டே செம்பஞ்சு குழம்பினால் ஒரு அழகான ஆணுருவத்தை வரைந்தார். உடனே பராசக்தி சொன்னார், சுவாமி, இந்த அழகான ஆணுருவத்திற்கு தாங்கள் உயிர் தர வேண்டும் என்று கேட்டார். அப்படியே சக்தி என்று சொன்ன ஈஸ்வரன் அந்த உருவத்திற்கு உயிர் தந்தார். அந்த சித்திரத்தில் இருந்து பிறந்தவன் தான் சித்திரனாகிய நீர். பராசக்தி கேட்டார் மேலும், சுவாமி, இந்த சித்திரனுக்கு என்ன தகுதி, என்ன சிறப்பு, என்ன பெருமை என்று கேட்கும் போது ஈஸ்வரன் சொன்னார், உலகத்து அனைத்து ரகசியங்களை அறிந்தவன் இந்த சித்திரன். அப்படி அறிந்தவனுக்கு பேர் குப்தன். குப்தன் என்றால் உலக ரகசியங்களை அறிந்தவன். ஒரு படம் வந்துச்சு சின்ன பையனா இருக்கும் போது, குப்த ஞான படம், உலக ரகசியம், அது சொல்ல வேணாம். அப்படி இருக்கும்போது சித்திரன் கூட்டல் குப்தன், சித்திரகுப்தன் என்ற பெயரிட்டு உம்மை எனக்கு மந்திரியாக அனுப்பி வைத்தார்.
ஆம் பிரபு.
நல்லது சித்திரகுப்தரே, நீர் பிறந்த சித்ரா சித்ரா பௌர்ணமி உனக்கு மிகவும் பிடித்தது எருமை மாட்டு பால் பாயாசம்.
மகாபிரபு, கண்டிப்பாக.
கேது கிரகத்துக்கு உனக்கு சம்பந்தம் இருக்கு. நிறைய பேசிக்கொண்டே இருக்கலாம்.
ஆமாம்,
நல்லது, இன்று நம்மால் கூடிய சட்டத்திட்டங்களை கவனிக்க வேண்டும் அல்லவா?
தங்களுடைய சித்தம் என்னுடைய பாக்கியம்.
இன்று நம் ஆக்கினைக்குள்ளாக நீர் கைது செய்த பொல்லாதவர் எல்லாம் எங்கே? இன்று நம் ஆக்கினைக்குள்ளாக நீர் கைது செய்த பொல்லாதவர் எல்லாம் எங்கே? இங்கு விசாரித்து தக்க தண்டம் செய்ய எல்லோரையும் கொண்டு சேர்ப்பாய் இங்கே. இங்கு விசாரித்து தக்க எல்லோரையும் கொண்டு சேர்ப்பாய் இங்கே. சித்திரகுப்தரே, நம்முடைய வைவச பட்டணத்துக்கு வர வேண்டிய பாவ புண்ணிய ஜீவாத்மாக்கள் யார்?
மகாபிரபு, இதோ கூறுகிறேன் மகாபிரபு. இழுத்துவான அவனை வீட்டு பசுவின் இளங்கன்றுக்கு பால் விடாமல் கறந்து நாளும் விட்டவன்.
வீட்டு பத்து வீலங்கன்று விக்கு விடாமல் பாலை திறந்துட்டவன்.
வீட்டு பசுவின் இளங்கன்றுக்கு பால் விடாமல் கறந்து நாளும் விட்டவன். தீனான சண்டாளன் ஆகும் இவனே அதீதத்து உன் மார்க்கத்துன்பட்டவன். மகாபிரபு, கோமாதா குலமாதா என்று சொல்லி இருக்கிறார்கள்.
எப்படி? ஆமாம்,
அப்பேற்பட்ட பசுவினுடைய பால் கன்றிற்கு பால் விடாமல் ஒட்ட கறந்திருக்கிறான் சண்டாள பாவி.
அட அயோக்கிய பயிலே,
அப்படி கறந்த பாலிலும் ஒரு படி பாலுக்கு நான்கு படி தண்ணீர் கலந்து, அப்படி கலந்த தண்ணீராவது நல்ல தண்ணீர் கலந்தான் என்றால் என்றால் கிடையாது.
நாலு மணி தண்ணி.
மண்டி தண்ணீரை கலந்திருக்கிறான். ஏன் மண்டி தண்ணீரை கலந்திருக்கிறான் என்றால் அப்பதான் பால் கெட்டியா இருக்கும்னு இந்த மக்கள்லாம் வாங்குவாங்க.
அடடா,
அந்த பசுவினுடைய கன்றிற்கு, பசுவின் கன்று இறந்த உடனே அந்த பசுவினுடைய கன்றின் வயிற்றை கிழித்து விட்டு உள்ளே இருக்க குடை குடலை எல்லாம் அகற்றி விட்டு வைக்கோலை துரத்தி பசுவின் முன்னால் பொய்க்கன்றை செய்து நிறுத்தி அந்த பசுவை ஏமாற்றி பால் கறந்த சண்டாள பாவி வந்திருக்கிறான்.
அந்த நல்ல காரியத்தை செஞ்சது நம்ம தமிழகத்தின் தலைநகர சென்னை. அந்த பெருமை அதுக்கே கிடைக்கும். வக்கீல் வக்கீல் கண்ணுக்குட்டி இப்படி எல்லாம் ஏமாத்தி. பசுவின் பால் யாருக்கு சொந்தம்? பசுவின் பால் யாருக்கு சொந்தம்? கன்று குட்டிக்கு சொந்தம், மனுஷனுக்கு கிடையாது.
கண்டிப்பா
மனிதனுக்கு எந்த பால் சொந்தம்?
தாய்ப்பால் மட்டும்தான் என் சொந்தம்.
தாய்ப்பாலுக்கு பிறகு தேங்காய் பால் தான் சொந்தம். தேங்காய் பால் சாப்பிட்டவன் சாகவே மாட்டான். அல்ல, அவ்வளவு வல்லமை இருக்கு தேங்காய் பால்ல. தாய்ப்பாலுக்கு அடுத்தபடி தேங்காய் பால். தாய்ப்பால் இணையான சக்தி தேங்காய் பால் இருக்கிறது. ஆனா பசுமாட்டு பாலை சாப்பிட்டா எல்லா எல்லா ரோகங்களும் வரும். அது நிறைய விஷயம் இருக்கு. நல்லது. இந்த பாவியை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்கள் மகாபிரபு.
கன்றுக்கு பாலை விடாமல் கரந்தோலை கத்தியால் குத்தி கிழித்திடுங்கள்.
கன்றுக்கு பால் விடாமல் கறந்தவனை கத்தியால் குத்தி கிழித்திடுகள்.
கன்றுக்கு பாலை விடாமல் கரந்தோலை கத்தியால் குத்தி கிழித்திடுங்கள்.
பாலை விடாமல் கறந்தவனை கத்தியால் குத்தி கிழித்திடுகள்.
கண்ட கண்ட துண்டமாக குத்தி கொத்தி காக்கை இரை கொடுங்கள். இவனை கண்ட கண்டமாக கைமாக்கறி மாறி வெட்டி கொத்தி கொத்தி காக்கை கழுகுகளுக்கு இரை கொடுத்து விடுங்கள். கொண்டு போய் இவனை.
அடுத்து வருகிறான் பார்கள்.
அடுத்தது யார்?
அன்பாக வித்தை கற்பித்து கொடுத்திட்ட ஆசானுக்கு துரோகம் செய்திட்டவன்.
அன்பா வீட்டை கட்டி கொடுத்திட்டவன் ஆசானுக்கு துரோகம் செய்திட்டவன்.
இவன் அன்பாக வித்தை